அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி இன்றைக்கி எபிசோடு வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா, விஜய் பேசுனது கரெக்டாக தான் பேசினார். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், சரிங்களா? எவ்வளோ தூரம் இறங்கி போகணுமோ அவ்வளோ தூரம் இறங்கி போய் பேசினார். லாஸ்ட்டாக விஜய் வந்து ஒரு வார்த்தை சொன்னார் காவேரி கிட்ட, நான் இனிமேல் வருவேன், அது உன்னை பார்க்க வரமாட்டேன், என் குழந்தைய பார்க்க தான் வருவேன். உன்னை பின்னாடியே பொசசிவ்னஸ் ஆகுறியா, ஆவு ஆவு அப்படின்னு சொல்லிட்டாரு, சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து என் குழந்தைய ஒழுங்காக பெற்று கொடுத்துட்டு நீ வந்து என்னம்மா எங்கே வேணா போ அப்படின்றாரு. அதுக்கப்புறமா வந்து நீ இருக்கிற பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு, சரிங்களா? என்னை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நான் இருக்க முடியுமா அப்படின்னு பார்க்குறேன், என் குழந்தைய பார்க்காம என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா குட் பாய், இன்னி உன்னை வந்து பார்க்கவே மாட்டேன், அது மீறி என்னையே மீறி நான் வந்தேன் அப்படின்னா அது என் குழந்தைக்காக மட்டும்தான். அந்த அளவுக்கு நீ வந்து என்னை கேவலமாக பேசிட்ட காவேரி, நான் அந்த அளவுக்கு மோசமானவனா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணார் விஜய். இன்னைக்கு நிஜமாக விஜய் பேசுனது எல்லாமே கரெக்டாக தாங்க இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, எந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே இறங்கி போய் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ரெண்டு பேருமே சமந்தான், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சமந்தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வந்து விஜய் தான் இறங்கி போயிருக்காரு, சரிங்களா? அவ்வளோ காவேரிக்காக அவ்வளோ விட்டு கொடுத்து அவ்வளோ விஷயங்கள், ஏன்னா தன்னோட லவ், நம்ம லவ் பண்ணிட்டோம், நம்ம பொண்டாட்டி அப்படின்னு நினச்சிட்டு அவர் பண்ணார். எவ்வளவோ இடத்துல அவங்க அம்மா கூட போயிட்டு விஜய் எத்தனை இடத்துல அசிங்கப்படுத்தியிருக்காங்க காவேரி. தனியாக பேசுகிறது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, அசிங்கப்படுத்தியிருக்காங்க, அவ்வளோ அசிங்கப்படுத்தியிருக்காங்க. அது அவருக்கு கஷ்டமாயிடுச்சு. இப்போயும் அவர் வந்து பயங்கரமாக வந்து கஷ்டப்படுத்திட்டாங்க இல்லையா? அதனால தான் வந்து 2 நாள் டைம் கொடுத்து 2 நாள் ஆச்சு, முடிஞ்சுச்சு காவேரி உனக்கு எனக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு. டைவர்ஸை பற்றி நம்ம அப்புறமா பேசலாம். இப்போ விஜய் காவேரி என்ன பேசுனாங்க, அது விஜய்க்கு வந்து பயங்கர கஷ்டமாயிடுச்சு. அது வந்து பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணிட்டாருங்க. அதுதான் வந்து மனசு சரியில்லை. அவர் வந்து நான் வெளியே போயிட்டு வரேன், நான் கிளம்புறேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு 4 நாள் வெளியில் போயிட்டு வரேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு முன்னாடி இங்கே கூத்து நடக்குது அப்படிங்கிறதான். காவேரி வந்து டக்குன்னு நான் என் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு வந்தாங்கன்னா, விஜய் வரும்போது காவேரி வீட்டில் இருந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும், சரிங்களா?